மக்களே, Divya கணேஷ் அவர்களுடைய நிலைமையை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதே நேரத்தில் சபரிநாதன் அவர்கள், கனி அவர்கள், யாருடைய ரசிகர்களாக இருந்தாலும் நீங்க இப்படி உண்மையா வந்து பேசுறவங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நீங்க வந்து ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. முக்கியமா இப்ப Divya அவர்களுடைய குரூப்லயோ இல்ல சபரி அவர்கள் குரூப்லயோ கனி அவர்கள் குரூப்லயோ அதை ஷேர் பண்ணிக்குள்ள பல பேருக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். பேச பேசத்தான் பல மாற்றங்கள் ஏற்படும். இப்பெல்லாம் பெரிய நபர்களே வெளிச்சம் போட்டு காமிக்கிறாங்க. இந்த பீடை விஜே பார்வதி, இந்த விஜே பார்வதிக்கு எவ்வளவு தூரம் Bigg Boss டீம் சப்போர்ட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில போக வேண்டிய ஒரு தரித்திரம் இப்போ வரைக்கும் உள்ளுக்குள்ள இருக்கு. ஸோ த ஒரு சொட்டு தகுதியே இல்லாத தரித்திரம் பிடிச்சது, பீடை பிடிச்சது. இது நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க, இதை ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட தரித்திரங்கள் பீடைகள் உள்ளுக்குள்ள இருக்கணும். காமரடின் போன்ற அசிங்கம் பிடித்தவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கணும். ரம்யா போன்ற என்னத்துக்கு அந்த அம்மா உள்ளுக்குள்ள இருக்குன்னே தெரியல. அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கணும் என்பதற்காக தகுதியான நபர்கள் தாக்கப்படுறாங்க, அநியாயம் நடக்குது. அப்ப அதை வந்து பேசுறவங்களுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதே நேரத்துல இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற மாமா பயலு அப்படி வந்து வியூ ஒன்று பேர் வச்சிருப்பான். அவன் வந்து மனுஷனா இல்லையான்னு எனக்கு தெரியல மக்களே. அவனை போன்ற நபர்களால தான் விஜே பார்வதியை போன்ற நபர்கள் பல லட்சங்களை வெளியில கொடுத்து போட்டு என்ன போட்டாலும் தின்றதுக்கு மாமாக்கள் இருக்கு. அவன் அப்புறம் அந்த ஜூன் அப்படின்னு இருக்கிறவன், ஹோனஸ்ட் மாமான்னு இருக்கிறவன், ட்விட்டர்ல துபாய் மாமா அப்படின்னு இருக்கிறவன். ஸோ இப்படிப்பட்ட நபர்கள், ரசிகன் மாமா, பிபி மாமா, அப்படியான மாமாக்கள் இருக்கிறபடியால அந்த உண்மைகளை வந்து எப்படியும் மறைச்சிடலாம் என்ற தைரியத்துல இந்த பீடைகள், பிஜே பார்வதி போன்ற பீடைகள் வந்து உள்ளு உள்ளுக்குள்ள போய் பல அசிங்கங்கள் பண்ணுது. அப்ப அப்படியான அசிங்கங்களை தாண்டி யாராவது உண்மையை பேசினா தயவு செய்து அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சரி, இந்த வீடியோல வந்து ஃபர்ஸ்ட் Divya கணேஷ், அப்புறம் வந்து சபரி, நேத்து நைட்டு நடந்த லைவ்ல நடந்த ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதுல பல பேருக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். Divya என்ன பேசினாலும் Divya வை பேச விடாம வீக்கெண்ட்ல ஒரு கொடுமை ஒன்று நடக்குது. அது வந்து பல பேர் அதை பேசுறாங்கல்ல, சரியா? சரி, அப்ப நான் வந்து அந்த விடயத்தை நான் இப்ப வந்து பேசுறேன். நீங்க அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்தது வந்து சபரிநாதன் அவர்கள் நேத்தும் பண்ண ஒரு விடயம், அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த விடயத்தை நான் ஒரு சுருக்கமா நான் சொல்லணும் அப்படின்னா, பொதுவா யாராவது ஒரு பொண்ணு ஆல்ரெடி கமிட்டடா இருந்தா, ஒரு பையனை லவ் பண்ணி கொண்டிருந்தா, இல்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை வந்து கமிட்டடா லவ் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா, அவன் வந்து வேற எங்கேயும் படிக்க போறான், அவன் வந்து வேற எங்கேயும் ஒர்க் பண்ண போறான் அப்படின்னா, இன்னொருத்தன் அவனை விட நல்ல பெட்டரா இருந்தா கூட, நல்ல ஒரு நல்ல மனசா இருந்தா கூட, அவனை விட இப்ப ஒரு லவ்வரை விட இவன் வந்து நல்லா கேர் பண்றான், நல்லா ஒரு நல்ல மனுஷனா இருக்கான்னா கூட, எங்க அவனை தாண்டி இவனை பிடிச்சிருமோ அப்படின்னு போட்டு வேணுமென்னு அவனை அவாய்ட் பண்ணுவாங்க. அவனை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவன் என்ன நல்லது பண்ணாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த Bigg Boss சீசன் நைன்ல என்ன அப்படின்னா, ஸோ குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் ஷைன் பண்ணணும், குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இந்த ஷோவை ரன் பண்ற மாதிரி ஒரு பின்பத்தை அமைக்கணும். மீதி நபர்களை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பேச விடணும். அதுக்கு மேல பேசினா மொக் பண்ணிடணும், முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா கிளியரா பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்ப பல பேருக்கு வந்து கனி, சபரி, Divya, சோ இப்படியான நபர்கள் வந்து நல்லா தானே பண்றாங்க, ஏன் வந்து அவங்களுக்கான அந்த சரியான இடமோ இல்ல பாராட்டுகளோ கிடைக்கலன்னா இதுதான். ஏன்னா ஆல்ரெடி ஒரு அஜெண்டால போய் கொண்டிருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற ஃபேவரிசம், குரூப்பிசம், நாப்படிசம். இது Bigg Boss வீட்டுக்குள்ள இல்ல, உள்ளுக்குள்ள பெரிய பெரிய நபர்கள். விஜே பார்வதி மூணு நாலு பேருக்கு வேண்டப்பட்ட நபர் Bigg Boss டீமுக்குள்ள. ரம்யாவும் அப்படிதான். சோ அப்ப அண்ட் Sandra அவங்களும் இன்னொரு பக்கம். அப்ப அப்படி அந்த தங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் ஏதோ ஒரு உறவு முறையில இல்ல ஒரு நட்பு முறையில, அப்ப இந்த நபர்கள் எங்களுக்கு வேணும், அப்ப மீதி நபர்களை ஓ இவங்களை ஓவர்டேக் பண்ண விடக்கூடாது, ஷைன் பண்ண விடக்கூடாது, அடக்கிறணும், இதெல்லாம் டம்மி பீஸுப்பா அப்படின்ற மாதிரி பண்ணிடணும்ன்றதுக்காகவே வீக்கெண்ட்ல முக்கியமா பல விடயம் நடக்குது. சரிங்களா? சரி, அப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விடயம் Divya கணேஷ் அவர்கள் விடயத்துல, ஒன்னு Sandra வர்சஸ் Divya, அதுல வந்து இந்த பீடையோட விளையாட்டு, விஜே பார்வதி எனும் பீடை, அந்த பீடை வந்து எப்படி கொளுத்தி போட்டுது அப்படின்ற ஒரு பார்வை ஒண்ணு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் Divya அவர்களுக்கும் Sandra அவர்களுக்கும் இடையில ஒரு சண்டை. அது Divya ஒண்ணுமே பண்ணல, பாவங்க அந்த பொண்ணு, இந்த Sandra அழுதுகிட்டு இருக்குதே அப்படின்னு போட்டு ஆறுதலா பேச போனாங்க. இந்த Sandra பேய் பிடிச்சது மாதிரி கத்தி விடுது பிடிச்சி, நீ என்னத்துக்கு இதுக்குள்ள வர அப்படின்னு. அதுவும் அந்த Bigg Boss ரூல்ஸ் படித்தான் Divya அவர்கள் பேச போனாங்க. ஒவ்வொரு வீக்கெண்டுமே சனிக்கிழமை நைட்ல வந்து பெட்டி வரும். அப்ப பெட்டியில அந்த பழைய ஆடைகளை எடுத்து வைக்கணும், இல்ல எவிக்டான நபர்களுடைய ஆடைகளை எடுத்து வைக்கணும். அது வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பண்ணணும். இது Bigg Boss ஓட லெட்டர்லயே எழுதியிருப்பாரு. அப்ப அதுக்குத்தான் Divya கணேஷ் அவர்கள் வந்து கேட்டாங்க, ஒரு ரூல்ஸ் Bigg Bossல ஒரு யாரா இருந்தாலும் அதை பண்ணித்தான் ஆகணும். அப்ப Divya வந்து பண்றாங்க, அதுக்கு இது வந்து கத்துது. அப்ப இந்த இடத்துல வேற யாராவது இப்படி கத்திருந்தா Divya அவர்களுடைய பதில் வேற மாதிரி இருந்திருக்கும். அதே நேரத்துல Divya புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்களோட சுச்சுவேஷனை, சரின்னு போட்டு அவங்க வந்து பேசாம போயிட்டாங்க. அந்த டைம்ல எனக்கு Divya பார்க்க பாவமா இருந்தது. சரியா? ஒண்ணு. ரெண்டாவது வந்து அதுக்கப்புறம் இந்த Sandra அந்த பீடை கூட சேர்ந்து விஜய் பார்வதியோட சேர்ந்து பேசிக்குள்ள அந்த பீடை வந்து சொல்லியிருக்கு, பீடை வந்து மூட்டி விட்டுருக்கு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இது லைவ் அப்படின்னு இது லைவ் இல்ல, ஒரு இருபத்தி நாலு மணித்தளங்கள் முதல் நடந்ததை எடுத்து லைவ் மாதிரி போடுறாங்க. அதுல இந்த பீடை Divya வந்து இப்படி சொல்லிக்கொண்டு திரியிறான்றதை மூட்டி விட்டுருக்கு. அதை வந்து பட்டும் படாம சொல்லியிருக்கு. அப்ப பீடை விஜே பார்வதியும் Sandra வும் பேசிக்குவாங்க. பேசிக்கக்குள்ள இந்த Sandra வந்து சொல்றாங்க பீடை கிட்ட, இவளுக்கு நான் போயிருக்கணும் என்ற நினைப்பு, நான் போவேல்ன்ற மாதிரி இருக்காள், நடிக்கிறாளே, அப்புறம் வந்து இவளாலதான் அவ பிரஜின் போனா அப்படின்ற மாதிரி அந்த தோட்ஸ்ல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. இந்த Sandra க்கு என்ன அப்படின்னா அந்த டாஸ்க் நடந்துச்சுல, டாஸ்க்ல யாரு போவாங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள Divya அவர்கள் வந்து Sandra பிரஜின் இருப்பாரு, எஃப்ஜே இருப்பாங்க, அப்ப Sandra தான் போவாங்க அப்படின்ற இதுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதை இது Sandra எடுத்துக்கிட்டு அப்ப அந்த வன்மம் அந்த கர்வம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பீடியோட சேர்ந்தா என்ன நடக்கும், அந்த பீடியோட வஞ்ச நஞ்சு தான் தொத்தும். அப்ப இதுகள் வந்து அப்படியே வந்து பேசி கொண்டிருக்கு. சரிங்களா? சோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறமும் அந்த பொண்ணு Divya இது வந்து வெளியில தனியா உட்கார்ந்து இருக்கும். உட்கார்ந்து இருக்க Divya வந்து போவாங்க, என்ன Sandra வாங்க படுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கும் வந்து மூஞ்ச கொடுத்து பேசாம இருக்கும். பக்கத்துல சபரி அவர்கள் சொல்லுவாங்க, சபரி சபரி புரிஞ்சுக்கிட்டாங்க, சபரி சொல்லுவாங்க நான் பாக்குறேன் நீங்க போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிட்டு கனி அவர்களோட அந்த Bigg Boss ஹவுஸுக்குள்ள மாறி போய் வந்து படுத்துருவாங்க. இது வரைக்கும் Sandra வோட டுலக்ஸ் ஹவுஸ்ல இருந்தவங்க இப்ப வந்து மாறி போய் வந்து படுத்துட்டாங்க. சரிங்களா? இதுல Divya மேல என்ன தப்பு இருக்கு? பயங்கரமா அந்த பொண்ணு பாவம் மென்டலி டார்ச்சர் இப்ப Divya க்கு போகுது. இது தாண்டி ஒரு வகுப்புல ஒரு அநியாயம் ஒரு மாணவன் பண்ணா ஆசிரியர்கிட்ட சொல்லலாம், ஆசிரியர் வந்து தட்டி கேட்காட்டா பிரின்சிபல்கிட்ட சொல்லலாம், பிரின்சிபல் வந்து கண்டுக்காட்டா எங்க போய் சொல்றது? அப்ப வீக்கெண்ட்ல ஒரு அநியாயம் நடந்துச்சுன்னா அந்த அதாவது வீக்ல அநியாயம் நடந்துச்சுன்னா அந்த வீக்கெண்ட்ல பேசணும். இங்க Divya அவர்கள் என்ன பேசினாலும் பேச விடுறாங்க இல்லை, ஏன்னா Divya கரெக்டா பேசுறாங்க. சரியா? பொதுவா இப்ப கேப்டனா இருக்கிற எல்லாருக்குமே வந்து நல்லா பண்ணல நல்லா பண்ணலன்னா அது கேப்டன் மேல பிள்ளையா இல்ல, அந்த கேப்டனுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். ஆனா உண்மையிலேயே வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரும் கேப்டனுக்கு ஒத்து கொடுக்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு இல்ல, ஒரே ஒரு பீடை ஒரே ஒரு பீடை தான் இந்த எட்டு வாரம் அறுபத்தி நாலு நாட்கள் அறுபத்தி நாலு நாட்களும் அந்த வீட்டுல கேப்டனோட பொறுப்புகளை பண்ண விடாம பண்றது ஒரே ஒரு பீடை, அந்த விஜே பார்வதி என்ற பீடை. இதை ஒரு பெரிய நிருபரே வந்து ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு, இந்த பீடை எப்படி எல்லா கேப்டன்ஸ் கேப்டன்ஸோட கேப்டன்சி இதை வந்து நாசப்படுத்தி இருக்குன்னு. அப்ப Divya அவர்கள் போன வாரம் இந்த சண்டே ஆக்கும் அவங்க சொல்ல வரைக்கும் சேது அண்ணா அவர்கள் பேசவே விடல. பேச விடாம அப்ப ஒரு கேப்டனால என்ன பண்ண முடியும்? தூக்கி ஜெயிலுக்குள்ள போட முடியுமா? இல்ல, அந்த அதிகாரம் இல்ல. இல்ல அடிக்க முடியுமா? இல்ல, வாயால தான் சொல்ல முடியும். வாயால சொன்னா இது பேமாரி கத்துனா என்ன பண்ண முடியும்? ஆ சோ அப்ப அப்ப Divya சொல்றதுல நூறு வீதம் கரெக்ட் இருக்குல்ல. அப்ப இங்கேயும் Divya வின் குரல் முடக்கப்படுது. Divya வுக்கான பாராட்டு கிடைக்கல, Divya வான Divya க்கான குரல் அடக்கப்படுது. அப்ப இந்த பொண்ணு மென்டலி அப்படியே அவங்க போறாங்க. அதுதான் அவங்க Divya வை கத்த வைக்குது. வேற என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணு போன வாரம் என்ன சொல்லிச்சு, நான் வெளியில போறேன்னு. அதுக்கு காரணம் இதுதான். போற போக்க பார்த்தா அந்த பொண்ணை அப்படியே டம்மி ஆக்கிடுவாங்க போல இருக்கு. அப்ப பாக்குற நீங்க தயவு செய்து குரலை கொடுங்க, வச்சு செய்யுங்க. சரிங்களா? வச்சு செய்யுங்க. போன வார போன சீசன் செவன்ல அர்ச்சனாவோட ரசிகர்கள் வந்து பயங்கரமா வந்து பண்ணாங்க. அது மாதிரி பண்ணுங்க. சரிங்களா? இல்ல யார யாராவது உண்மையை பேசுறா அவங்களுக்கு குரலை கொடுங்க. ஆனா இந்த மாமா இருக்கான்ல, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மாமா, அவன மாதிரியான நபர்களுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க. அவன் எல்லாம் வெளிப்படையா சொல்லணும்னா காசுக்காக எதுவும் செய்வான். அப்படிப்பட்ட நபர்கள் தரித்திரம், கண்டதையும் தின்னுவான். எனக்கு அவன் மேல பயங்கரமான ஒரு கோபம் ஒன்று இருக்கு. இந்த உள்ளுக்குள்ள அது பீடைன்னா அதுக்கு பீடைக்கு சப்போர்ட் பண்ண இதுகள் எல்லாம் பயங்கரமான ஒரு பீடைகள். இது ஒரு அப்டேட் மக்களே. அடுத்தது சபரிநாதன் அவர்கள். இந்த சாண்ட்ரான்றது இன்னொரு பீடை தான், சரியா? சாண்ட்ராக்கு பண்ண அளவுக்கு ஃபேவரிசம் எனக்கு தெரிஞ்சு இந்த அவ்வளோ ஃபேவரிசம் Bigg Boss டீம் பண்ணி கொண்டிருக்காங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த அம்மா பக்கா ஃபேக்கா இருக்கு. புருஷன் மேல பாசம் இருக்கான்னு எனக்கு தெரியல, அதுவும் நடிப்பான்னு எனக்கு பயமா கிடக்கு. ஆனா அது வந்து சபரியை பத்தி எவ்வளவு கேவலமா வந்து பேசியிருக்கேன், எவ்வளவு கேவலமா சபரியை நடத்தியிருக்கேன். ஆனா நேத்து சபரி தான் கடைசி வரைக்கும் அந்த அம்மாக்கு கூட இருந்து அட்வைஸ் பண்ணுவாரு, ஒரு ஆறுதலா இருப்பாரு, ஒரு சகோதரன் மாதிரி. அதுலயும் அந்த Sandra பிறகு சொல்லும், இல்ல இவருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கல, வாய்ப்பு காத்தான் வந்தாரு, இப்ப வெளியில போயிட்டார் அப்படின்னுக்குள்ள சபரி சொல்லுவாங்க, கேட்பாங்க, உங்களோட புருஷனுக்கு பிக் பாஸ்கள் வரும்போது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? இந்த மாதிரி சொல்ல ஒரு அஞ்சு லட்சம் பேருங்க. அப்ப இப்ப கோடிக்கணக்கான பேர் பார்த்திருப்பாங்க, அதுல எவ்வளவு லட்சம் டைரக்டர்ஸ் இருப்பாங்க. கண்டிப்பா பிரஜினோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. ஆனா இந்த Sandra தான் சபரியை பத்தி அவ்வளவு கேவலமா பேசிச்சு புண்ணு பின்னுக்கும் முன்னுக்கும். இப்ப கூட உண்மையா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த சபரிநாதன் நிறம் மாறாம இருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட நல்லவர்கள் ஒரு பக்கம் சபரி, இன்னொரு பக்கம் கனி, இன்னொரு பக்கம் ஒரு அர்ச்சனா அளவுக்கு பண்றாங்க Divya, சரி, அவ்வளவு போல்டா. அப்ப இந்த நபர்களுக்கான ஸ்பேஸ் இவங்க ஷோ ரன்னர் இல்ல அப்படின்னா நம்ப முடியுமா? அப்ப ஏன் இவங்களுக்கான அந்த ஒரு இன்பம் கொடுக்கலன்னா எங்க கட்டுப்பாடு. விஜய் பார்வதி என்ற பீடை, அதுக்கு வேண்டப்பட்டவனுங்க உள்ளுக்குள்ள இருக்கானுங்க. ஆஹ் அப்புறம் வந்து சாண்ட்ராக்கான ஃபேவரிசம், இப்படியான நபர்களை கொண்டு போகணுன்றதுக்காக, இவங்களை வேற யாரும் ஓவர்டேக் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பக்காவா வேலை நடக்குது. முக்கியமா வீக்கெண்ட்ல ஒரு அளவுகோலா சில விடயங்கள் நடக்குது, அது பார்க்க முடியுது. சரியா? நீங்க முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஆதரவை என்னோட வீடியோக்கு தாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய குரல்களை கொடுங்க. சோசியல் மீடியால பேச பேச பல மாற்றங்கள் ஏற்படும். நன்றி. விஜய் பார்வதியை போல ஒரு தரித்திரம், அது எங்க போனாலும் அது தரித்திரம் தான். நன்றி.